Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸான let this craving soul retire season two episode டென்னை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்துட்டு நமக்கு கொஞ்சம் தெளிவாக காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆல்ரெடியே எல்லாம் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நடக்குங்கிறதுனால நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வரைக்கும் உங்களுக்கு explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let this craving soul retire season two episode ten. Already நடந்த எல்லா விஷயத்தையும் ஒரு சின்ன ரீகேப் மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவான தௌசண்ட் ட்ரிக்ஸ், அவனோட நேம் கிராய் ஆண்ட்ரே, அரசருக்கு பாதுகாப்பா போயிருக்கான். எல்லா மூலியமா இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸும் அவனை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஃபாக்ஸுங்கிற கிரைம் சிண்டிகேட் நம்ம ஹீரோவையோ ஒரு ஃபாக்ஸ்ன்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. டெசர்ட் நேஷனான டோவைசாண்டுக்கு தான் இவங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. பேரல் கேங் எல்லாத்தையும் நீ ஃப்ராக்ஸா மாத்திட்டியான்னு அரசர் கேட்கவோ அதை பண்ணது லூசியா தான் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான். திரும்பி அவங்கள ஹியூமனாவும் மாத்திட்டோம், அதுவும் லூசியா தான் பண்ணா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அந்த பவரை நான் என் கண்ணால பார்த்தே ஆகணும்னு அரசர் சொல்லவோ எனக்கும் அதை பார்க்க ஆர்வமா இருக்குன்னு கிறிஸ் சொல்றா. சரி அரசரே ஆசைப்பட்டாரு, பட் எல்லா டைமும் இது ஒர்க் ஆகுமான்னு தெரியல. ஃப்ராகா மாறு நம்ம ஹீரோ சொன்னா வேற இடத்துல இருந்து ஸ்பெல்ல போட்டு அவளை ஃப்ராகா மாத்தி ஒர்க் ஆயிட்டு என் மேஜிக்கல் எபிலிட்டி அவேக்னிங் ஆயிடுச்சோ நம்ம ஹீரோ தப்பா நினைக்கிறான். பார்த்தா அங்க இருக்கிற எல்லாருமே ஃப்ராகா மாறிட்டாங்க. சரி சரி கத்தாத கிருஷ்ணா, உன்னை பழையபடியா மாத்துறேன். ஆமா எப்படி பழையபடி ஹியூமனா மாத்தணும், ஆ ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவளை கொல்றான். ஏன்டா இப்படி பண்ண, நான் எவ்வளவு பயத்தை தெரியுமான்னு கிறிஸ்தா அழுதுட்டு இருக்கா. அரசி என்ன மன்னிச்சிருங்க, என் கையால உங்களை கொல்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான். ஐ மீன் அரசரை நான் என் கையால கிரஷ் பண்ணா கரெக்டா இருக்காதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். தௌசண்ட் ட்ரிக்ஸ் மேல எந்த தப்பு இல்ல, நான் தானே அவனை அந்த மேஜிக்கை பண்ண சொல்லி கேட்டேன்னு அரசர் சொல்றாரு. இருந்தாலும் பிராங்க்ஸ் கடுப்பாகவும் அரசர் அவனை தடுக்கிறாரு. அதான் நான் கிங்கு சொல்லி தானே நான் செஞ்சேன், ஏன் மேல ஏன் கோவப்படுறேன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இப்போ கிறிஸும் நம்ம ஹீரோவும் தனியா போய் பேசுறாங்க. எதுக்கு அந்த ஸ்பெல்லை எவனை கேஷ் பண்ண அப்படின்னு சொல்லி அவ கேட்கவும், சரி கோவப்படாத, தண்ணியவன ஆரஞ்சு ஜூஸா மாத்திரம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். பிரதர் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, உன் இஷ்டத்துக்கு வாக்கு கொடுக்காத அப்படின்னு லூசியா வாய்ஸ் நம்ம ஹீரோ கேட்குது. கிறிஸ் அங்க இருந்து போகவோ தௌசண்ட் ட்ரிக்ஸ் எப்படி நீ அதை பண்ணு, இது நமக்கான கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி, அரசரை நீ ஃப்ராகாவே வச்சிருந்தா ஈஸியா நம்ம வேலையை முடிச்சிருக்கலாம்னு கொல்றதை பத்தி டெல்மு பேசிட்டு இருந்தா. ஃப்ராகா இருந்தா அரசரை ப்ரொடெக்ட் பண்ண ஈஸியா இருக்கும்னு பேசுறான் போல நம்ம ஹீரோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அது நல்ல ஐடியா கிடையாது, ஏன்னா கூடிய சீக்கிரம் நம்ம டேக் ஆஃப் ஆக போறோம், ஃபிளைட்ல பறக்கும் போது ஃப்ராக்ஸை வச்சிருக்கிறது கஷ்டம் நம்ம ஹீரோ யோசிச்சா. தரையிலேயே கொண்டுட்டா எவிடன்ஸ் இருக்கும், ஃபிளைட்ல போகும்போது கொண்டா எவிடன்ஸ் இருக்காதுன்னு டெல்மு தப்பா புரிஞ்சுட்டு அதுவோ கரெக்ட் தான் கிளம்புறான். டெல்மு எல்லாத்தையும் பொறுப்பா யோசிக்கிறானே நம்ம ஹீரோ நினைக்கிறான். இந்த புது கட்டிங் எஜ் ஏர்ஷிப்ல தான் அரசர் வந்து டிராவல் பண்றதுக்கு வந்திருக்காரு. வெளியே இருந்து இதை அட்டாக் பண்ண முடியாது, அவ்வளோ சேஃப்டி நெட் போட்டிருக்காங்கன்னு டெல்மோ கிறிஸோ பாக்குறாங்க. ஒருவேளை ஏதாச்சும் பிரச்சனையாகி ஷிப்பு உடஞ்சிட்டா நான் மேல இருந்து கீழே விழுந்துட்டா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு நான் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு எனக்கு மூணு நாள் டைம் வேணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். உன் இஷ்டத்துக்கு டைமை டிலே பண்ண முடியாதுன்னு பிரான்ஸ் சொல்லவும் ஃபாக்ஸ் ஒருவேளை ஸ்கைல வச்சு அட்டாக் பண்ணா நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். எப்படியும் அவங்க ஸ்கைக்கு வந்து அட்டாக் பண்ணுவாங்க, உனக்கு எதுவும் தெரியுமா முன்னாடியே சொல்லுன்னு பிரான்ஸ் கேட்கவும் என் பொண்ணு மொரினாக்கோ டிராவல் பண்ணி டயர்டா இருக்கு, மூணு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போலான்னு கிங்கே சொல்லியிருந்தாரு. ஷெடியூல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டா நம்ம வேலையை பார்க்க நிறைய டைம் இருக்கு அப்படின்னு ஸ்ரீ சொல்றா. நான் விட்டு கொடுக்க போறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த ஃபிளையிங் கார்பெட்ல எப்படியாச்சும் பறந்துடலாம் நம்ம ஹீரோ ட்ரை பண்றான். கிறிஸ் இதை சார்ஜ் பண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்படியே நம்ம ஹீரோ அந்த கார்பெட் கிட்ட அடிதான் வாங்கிட்டு இருக்கான். இங்க என்னதான் நடக்குதுன்னு கெச்சச்சாக்காக்கு ஒன்னும் புரியல. நம்ம ஹீரோ மேலேயும் அவனுக்கு இன்னும் சந்தேகமா தான் இருக்கு. இதுக்கு மேல என்னால முடியாது, என் மானம் எல்லாம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு கிறிஸ் சொல்லவும் கெச்சச்சாக்கா நீ சார்ஜ் பண்ண நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஓ இவனுக்கு நம்ம லாங்குவேஜ் புரியாதுல்ல கே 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 அப்படின்னு நம்ம வில்லத்தனமா சிரிக்கிறது தான் அவன் லாங்குவேஜ் நம்ம ஹீரோ தப்பா நினைச்சிட்டு இருக்கான்.
நம்ம எல்
ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க வரவும் எல்லா கோஸ்ட்டும் வந்துட்டீங்களான்னு பார்த்தா ஸ்ரீ என்னடானா கிறிஸ் மலையா போய் விழுறா.
ஜ
என் கோஸ்ட் எல்லாத்தையும் நீ தான் ஹேண்டில் பண்ற போல, ஸ்வாடு தீஃப் அப்ரண்டிஸ் கோஸ்ட் உங்களுக்கும் thanks நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா
கோஸ்ட் நீ இந்த ரிங்கெல்லாம் சார்ஜ் பண்ணிரு நம்ம ஹீரோ கொடுக்க சாச்சாக்கா அங்க இருந்து கிளம்பவும் K K K K K அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிடுறான்.
ரா ரா
அவன் கூட நான் கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சா நல்லா இருக்குமே ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்கறான். மேஜிக் எனர்ஜி இல்லாம கிறிஸ் மயங்கி விழுந்துட்டா. ஸ்ரீ தான் போர்ஷனை கொடுத்து அவளை சரி பண்ணிருக்கா. நான் ஸ்ரீயை பார்த்தேன்னு சொல்லுவான். அதுவும் கனவா இருக்கும் நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். ஹியூமன் உண்மையை சொல்லி என்ன பிளான் போடுற அப்படின்னு கிறிஸ் கேட்கவும் தௌசண்ட் ட்ரிக்ஸ் உன்ட்ட பேசணும். ஓ நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணுமா இருக்கீங்களா, சாரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு டெல்ம் சொல்லவும் என்ன மாதிரி ஒரு நோபலான எல்ஃபு ஹியூமன்ஸ் கூட எல்லாம் அப்படி இருக்க மாட்டா அப்படின்னு கிறிஸ் சொல்றா. உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, கதவை லாக் பண்ணிட்டு அப்படின்னு அவன் கிளம்புறான். நீ நினைக்கிற மாதிரி இல்லடா ஹியூமன் அப்படின்னு சொல்லி கிறிஸும் அங்கிருந்து போறா. எல்லாம் தயாராயிரும் அப்படின்னு நம்ம ஹீரோ தூங்குறான். மூணு நாள் கழிச்சு காமிக்கிறாங்க. நிறைய ஃபுட்ஸ் போர்ஷன் தேவையான சப்ளை நம்ம ஹீரோ எடுத்து வச்சிட்டு இருக்கான். டிராவலுக்கு தேவையான அளவு தான் நாங்க எடுத்து வச்சிட்டோமே, எதுக்கு தேவையில்லாம இவ்வளோ ஹானோ அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் கேட்கவும் டெசர்ட்ல போய் ஒரு வேளை கிராஷ் லேண்ட் ஆயிட்டா நம்ம ஹீரோ கேட்கவும் அப்ப இதுவும் நடக்க போதா உனக்கு தெரியுமா முன்னாடியே சொல்லு அப்படின்னு நம்ம கேட்கறான். ஏதாச்சும் நடந்தா அதுக்காக தான் ப்ரிப்பரேஷன் நம்ம ஹீரோ சொல்லுவோம். இந்த பிளாக் ஸ்டார் ஷிப் கிராஷ் ஆக வாய்ப்பே இல்லைன்னு சொன்னா மேபி ஒரு வேளை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஒரு தடவை ஏர் ஷிப்பை திரும்ப செக் பண்ணுங்க நம்ம கிளம்புறோம்னு சொன்னா இல்ல இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன் நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாம் வெயிட் பண்ண முடியாது நம்ம கத்துனா லிசோ டீனோவும் வந்திருக்காங்க. ஓ தீப் கோஸ்ட் கொண்டு வந்ததுக்கு thanks நம்ம ஹீரோ பாராட்டுறான். ஹீரோ பாராட்டுவான் டீனோ வெயிட் பண்ணா லிசவனை இழுத்துட்டு போயிருந்தா. எல்லா லாங்குவேஜையும் டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாஃப் தான் நம்ம ஹீரோ கையில வச்சிருக்கான். இப்போ அந்த ஏர்ஷிப்பும் அங்கேருந்து கிளம்புது. இது எப்படி மேலே பார்க்க போது நம்ம ஹீரோ ஆச்சரியப்பட்டா. அதுக்கு பிறதாண்டா ஏர்ஷிப்புன்னு கிறிஸ் சொல்றா. உன் கையில என்ன மேஜிக்கல் ஸ்டாஃப்னு வா கேட்கறா. எல்லா லாங்குவேஜையும் இது டிரான்ஸ்லேட் பண்ணணும் நம்ம ஹீரோ சொல்றா. இவ்வளோ பெரிய ஸ்டாஃப்னா மேஜிக்கல் பவர் அதிகமா இருக்குமான்னு வா பாக்குறா. K K K K K அப்படின்னு நம்ம ஹீரோ கெச்சா காட்ட பேச ட்ரை பண்ணா அவனுக்கு ஒன்றும் புரியாம அங்கேருந்து போயிருந்தான். இது இருந்தும் அவனுக்கு புரியலன்னா அப்ப இந்த ஸ்டாஃப் தான் வேஸ்டா போயிடுச்சு நம்ம ஹீரோ கிறிஸ் கிட்ட அதை கொடுத்துருந்தான். வேல்யூபிளான மேஜிக் ஸ்டாஃப் உண்மையிலேயே எனக்கு தாரியன்னு கிறிஸ் ரொம்ப ஹாப்பி ஆகுறா. இப்போ ரெய்னி கிளவுட்ஸ்குள்ள இவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஆக்சுவலி கார்பிக்கு ஜோடியா நம்ம ஹீரோ ஒரு ப்ளூ நார்மல் கார்பெட்டை கொடுத்துருக்கான். தௌசண்ட் ட்ரிக்ஸை மட்டும் லேட் பண்ணலைன்னா அந்த மலையில மாட்டிருக்க மாட்டோம்னு பிரான்ஸ் நினைக்கிறேன். ஒரு கைட்டை ரெடி பண்ணி நம்ம ஹீரோ ஆளுங்க பறந்து அதுல வந்துட்டு இருக்காங்க. கெச்சா சாக்கா அதை நோட்டீஸ் பண்ணியிருந்தான். அந்த கோஸ்ட் எல்லாம் உண்மையிலேயே இம்ப்ரெசிவ், இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணி வராங்களேன்னு கிறிஸ் பாக்குறா. லைட்னிங் கரெக்டா அந்த கைட்லயே ஸ்ட்ரைக் ஆகுது. அவங்களுக்கு எதுவும் ஆகாத நம்ம ஹீரோ சொல்றான். தௌசண்ட் ட்ரிக்ஸ் மேல கெச்சா சாக்காக்குன்னு சந்தேகம் இருக்கு. அவனை பத்தி தேவையில்லாம சந்தேகப்படாத, அவன் பிளான் பண்ணி தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த ஸ்ட்ராம் கிளவுட்ஸை தாண்டிடுவான் அப்படின்னு டெல்மு நினைக்கிறான். தௌசண்ட் ட்ரிக்ஸ் explain பண்ணு, தரையில இருக்கிறவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி கேட்டா அங்க கிளவுட்ஸே இல்லைன்னு சொல்றாங்க. மழைக்கான எந்த அறிகுறியும் இல்லையா, இங்க மட்டும் ஏன் எப்படி இருக்குன்னு கேட்டா எனக்கு தெரில நம்ம ஹீரோ சொல்றான். உனக்கு தெரியாம எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. எங்க எனக்கு தெரிலன்னா தெரிலன்னு தானே சொல்ல முடியும் நம்ம ஹீரோ சொல்றான். உனக்கு இதை பத்தி தெரிஞ்ச எதையாச்சும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனையாச்சும் கொடு அப்படின்னு பிரான்ஸ் கேட்கறான். உண்மையிலேயே எதுவும் தெரியாத நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். பார்த்தா ஃபாக்ஸோட மெம்பர் அந்த இடத்துக்கு வரான். அரசரை அட்டாக் பண்ணுவான், அரசர் அதை தடுத்துருந்தாரு. மொத்த ஆளுங்களும் சுத்தி வளைக்கவும் கிலாம் நீ ஹெல்ப் பண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிட்டா கிலாம் அப்படியே கீழே விழுது. டெல்மோ கெச்சா சக்காவும் உள்ள வராங்க. ஃபாக்ஸோட வழியில குறுக்க வராதீங்க அப்படின்னு டெல்மு சொல்றான். பார்த்தா எல்லாரும் அப்படியே வயிற்று வழியில மயங்கி விழுறாங்க. இது ஒரு ஏரியா எஃபெக்ட்ஸ் பல்லு தானே அப்படின்னு கிறிஸ் பாக்குறா. இந்த ஆன்டி கிளைமாக்ஸ் நீங்க யாரும் எதிர்பார்க்கல. தௌசண்ட் ட்ரிக்ஸ் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல, பொண்ணையும் நீ நம்ம பக்கம் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு டெல்மாவை மேஜிக்கை கேன்சல் பண்றான்.
அந்த
பார்த்தா ஃபாக்ஸ் மாதிரி முகமூடி போட்டு அட்டாக் பண்றவன் ஆக்சுவலி ஒரு இல்யூஷன் மேஜிக் தான். ஹியூமன் நீ எங்களுக்கு துரோகம் பண்றியான்னு கிறிஸ் கேட்கறா. தௌசண்ட் ட்ரிக்ஸ் கான்டர் கசாட் ஏன் அப்படி பண்றீங்க, நீங்க ஃபாக்ஸை சேர்ந்தவங்களான்னு கேட்கவும் ஃபாக்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்காங்க அப்படின்னு டெல்மு சொல்றான். அடப்பாவி தௌசண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் பாக்குறான்.
ஹியூ
ஹியூமன் நீ இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கலன்னு கிறிஸ் சொன்னா.
எஸ்
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு விஷயத்த நான் கிளாரிஃபை பண்ண விரும்பணும். நான் ஃபாக்ஸ்ல இருக்க நான் என்ன சொல்றீங்கன்னு நம்ம ஹீரோ கேட்டா எல்லாரும் ஷாக் ஆகவும் தௌசண்ட் ட்ரிக்ஸ் ஜோக் பண்றதுக்குலாம் இது நேரம் இல்லை அப்படின்னு டெல்மு சொல்லவும் இப்போ தான் நம்ம ஹீரோக்கு புரியுது இவனுங்க அந்த ஃபாக்ஸை பத்தி பேசல, அரசரை கொல்ல ட்ரை பண்ண அந்த குரூப்போட பேர் தான் ஃபாக்ஸ் நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான்.
ஆர்.
இப்போ நான் பயப்பட வேண்டிய இடத்துலயும் இந்த ஷர்ட் என்ன ரிலாக்ஸ் ஆக்குதே, எல்லாரும் சாக போறோமான்னு ரிலாக்ஸா நம்ம ஹீரோ சிரிச்சிட்டு இருக்கான். வானத்துல ஏதோ லைட்டை காமிக்கிறாங்க. இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஒரு வழியாக எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்குமே இப்போ கிளியராக ஆரம்பிச்சிடுச்சு. நெக்ஸ்ட் எபிசோட் தான் ஃபைனல் எபிசோட். அது வேற லெவலில் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் அனிமேவை குழப்பமாக எடுத்து வச்சிருக்காங்க. பட் நான் உங்களுக்கு தெளிவாக explain பண்ணுறேன். ஒருவேளை ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அதை கமெண்ட்டில் கேளுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.